குமரனும் கங்காவும் அவங்க அத்தை வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே போர் அடிக்குதுல்ல, நம்ம நைட்டு டின்னருக்கு வேறு எங்கேயாவது போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி இல்லை இல்லை நானே ஏதாவது சமைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இல்லை வேணாம் நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்ல, அதுக்கு கங்கா கேட்குறாங்க, ஏண்டி காவேரி உன் புருஷனுக்கு நான் சமைக்கிறது பிடிக்கலையாமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜயே வந்து சொல்கிறாரு, சச்சா அப்படிலாம் இல்லை, நீங்கள் ரொம்பவே நல்லாவே சமைக்கிறீங்க, நம்ம எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே சமைச்சிட்டு இருக்கிறதுனால நீங்களும் அதில் வேலையிலேயே ரொம்ப இது பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கும் வேலை தானே, நம்ம வெளியே போனால் எல்லாருமே ஜாலியாக இருக்கலாம், நம்ம அதே மாதிரி இப்போ சென்னை போயிட்டோம்னா நாங்கள் இங்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து சமைக்கிறோம் சாப்பிட்றோம் அப்படிங்கிற போது அது ஒரு மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, விஜய் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு குமரன் சொல்ல, சரி எல்லோரும் கிளம்புங்க நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே கிளம்பி ஹோட்டல் போகிறாங்க நைட்டு டின்னருக்காக. அதுக்கப்புறம் எல்லோரும் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பாடு ஆர்டர் பண்ணும்போது இந்த காவேரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மெனு கார்டு எடுத்து வச்சு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன காவேரி அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க ஒன்றும் இல்லை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, விஜய் சொல்கிறாரு டக்குன்னு, நீ இப்போ உனக்கு என்னென்ன வேணும்னு நான் ஆர்டர் பண்ணவா உனக்கு அப்படின்னு கேட்க, அது எப்படி எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, குமரன் சொல்கிறாங்க, இத்தனை நாள் உன் கூட இருந்திருக்காரு, அது எப்படிம்மா உன்னை புரிஞ்சு வச்சுக்கிறாம இருந்திருப்பாரா, நீ கொடு விஜய்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்கள வந்து கார்டை வாங்கிடுறாங்க. கார்டை வாங்கிட்டு கரெக்டாக விஜய் காவேரிக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை ஃபுல்லாக வந்து இவங்க ஆர்டர் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே காவேரி ஷாக்காகி போயிருக்காங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டுங்கிற மாதிரி இருக்காங்க. அதுக்கு உடனே காவேரி கேட்குறாங்க, என்னங்க எனக்கு பிடிச்சதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, இத்தனை நாளாக உன் கூட இருந்திருக்கேன்ல, அதனால் உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் போங்காட்டம், எனக்கு இதுலெல்லாம் இதே இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு என்னை பற்றி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் கங்கா கிட்ட கேட்டிங்களா தெரியாமல் அப்படின்னு கேட்க, ஏய் இல்லடி நானாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கே எனக்கு பிடிக்கிறதெல்லாம் நீ ஆர்டர் பண்ண பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கார்டை தூக்கி காவேரிகிட்ட கொடுக்க, காவேரி ஒன்றுமே தெரியாமல் முழி முழின்னு முழிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சிரிச்சுட்டு, ஆ ஒன்றுமே இல்லை, நீ வந்து கார்டை வாங்கிட்டு உன்னோட அப்படியே உன்னோட பார்வை அப்படியே உனக்கு பிடிச்சது மாதிரி ஃபஸ்ட்டு நீ கீழே பார்த்த, அதே மாதிரி நானும் கீழே பார்த்துட்டு நானாக ஒன்று அடிச்சு விட்டேன், அதுக்கப்புறம் மேலே ஒன்று பார்த்தேன், மேலே அதோட சரின்னு சொல்லிட்டு மேலே ஒரு ரெண்டு ஐட்டம் இருக்கும் அதை சும்மா அடிச்சு விட்டேன், நீ பார்த்தா அதே கரெக்டுன்னு சொல்லிட்ட, அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லோரும் கிடந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது காவேரி வந்து, அக்கா உனக்கு நான் ஊட்டி விட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, ஆ காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்துட்டு விஜய் அப்படியே ரொம்பவே பொறாமப்படுறாரு. விஜய் கண்ணில் அந்த ஒரு மாதிரி ஏக்கம் தெரியுது. அவர் பாட்டுக்கு பேசாமல் இருக்கும்போது குமரன் டக்குன்னு சொல்கிறாரு, இவங்க சேர்ந்தாலும் சேர்ந்தாங்க நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க, ஆனால் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்தா அப்படின்னு சொல்ல, அதானே இப்படி பண்ணுறாங்களே ரொம்ப ஓவராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்ல, உடனே குமரன் சொல்கிறாரு, என் தங்கச்சியும் இப்படி தான்.
என்கிட்ட நிறைய சண்டை போடுவாள். ஆனால் வந்து எனக்குன்னு ஒன்றுனா அப்படி துடிச்சு போயிடுவாள். அதே மாதிரி இப்படி தான் நைட்லாம் சாப்பிடும்போது அவளும் நல்லா சாப்பிட்ருப்பா, நானும் நல்லா சாப்பிட்ருப்பேன். ஆனால் உனக்கு நான் ஊட்டி விட்டே ஆகுவேன்னு அவள் எனக்கு ஊட்டிலாம் விடுவாள். இப்போ கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மன கஷ்டம், அதனால் டச்சில் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய்கிட்ட சொல்ல விஜய்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. என்ன நீங்கள் ஏன் ஒரு மாதிரி சேடாக இருக்கீங்க அப்படின்னு விஜய் கேட்க, உடனே விஜயும் இல்லை நீங்கள் எல்லோரும் உங்களோட அக்கா தங்கச்சிக்கிட்ட இருக்கிற அந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறீங்க, இந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்க சேர்ந்துக்கிறீங்க. ஆனால் அதுக்கெலாம் எனக்கு வழியே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் தனியாகவே தானே நான் வளர்ந்தேன். அதனால் எனக்கு அந்த இதெல்லாம் தெரியலை. என்ன தான் சித்தப்பா வீட்டு பையனாக இருந்தாலும் சித்தி வீட்டு பையனாக இருந்தாலும் அஜய் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் க்ளோஸாக இருக்க மாட்டான் என்கிட்ட. ஆனால் என்னோடய தங்கச்சி கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாள். இருந்தாலும் நம்ம கூட பிறந்தவங்க மாதிரி இருக்க முடியாது இல்லையா, அதை நினச்சேன் எனக்குள்ளேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு விஜய் ஃபீல் பண்ணுறத காவேரி பார்க்குறாங்க. காவேரி பார்த்துட்டு அவங்களுக்குமே அப்படியே கண்ணெல்லாம் வேர்த்துருது. உடனே விஜய் கையை பிடிச்சிட்டு இப்படி தலையாட்டுறாங்க. தலையாட்டினோடனே விஜய் வந்து ஃபீலிங்ஸ்லேருந்து கொஞ்சம் இது பண்ணி மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ளே அவர் குமரன் சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமா? உங்களுக்கு அக்கா தங்கச்சி இல்லைன்னாலும் காவேரி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். அவள் எல்லாமாவே உங்களுக்கு இருப்பாள், சரியா? நீங்கள் இனிமேல் அப்படிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. உடனே காவேரியும் உங்களுக்கு அக்கா தங்கச்சி தானே இல்லை, வேணா என்னைய உங்கள் தங்கச்சியாக நினச்சிக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு குமரன் சிரிக்கிறாரு. ஆமாம், இவர் தங்கச்சி இல்லைன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணார், அதனால தான் என்னைய தங்கச்சியாக நினச்சிக்கிட்டாருன்னா எனக்கு எல்லாமே வாங்கி தருவார், எல்லாமே பண்ணுவார்ல, அது எப்படிப்பா பொண்டாட்டியை தங்கச்சியாக நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கே உங்களால் நினைக்க முடியுமா அப்படின்னு கேட்க இவர் அப்படியே முறைச்சி பார்த்து அப்படியே அப்புறம் சிரிக்கிறாரு. சிரித்ததுக்கப்புறம் கங்கா குமரனும் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியாக இருக்கட்டும்னு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவ வெளியே போயிடுறாங்க. சரி வாங்க அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் இங்கிட்டு நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்களுக்கு இது பண்ணி வெளியே போய் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சாப்பிட்டுட்டு இருக்கிறத காவேரி அப்படியே கவனிக்கிறாங்க. அவர் சொன்னதை உங்களுக்கு ஞாபகம் வருது. இந்த மாதிரி உங்கள் கூடயெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க, அதனால நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி சண்டை போடுறீங்க, சேர்ந்துக்கிறீங்க, அப்போல்லாம் எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களோ அக்கா தங்கச்சி இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அந்த ஃபீலிங்ஸ் ரொம்பவே அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ தாத்தாட்ட வேணால் சொல்லுவோமா, யாரையாவது தத்தெடுத்து வளர்க்க சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு நம்ம விஜயும் சொல்கிறாரு, இப்போ இதெல்லாம் தேவையா, தாத்தா என்னைய வளர்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாரு, எங்கள் அம்மா நான் பிறந்தோடனேயே என்னைய பெற்று போட்டு அவங்க இறந்துட்டாங்க, என்னைய வளர்த்ததே பெரிய விஷயம், இதில் ஒரு குழந்த வேற இப்போ அவருக்கு வாங்கி மறுபடி கொடுக்கவா, என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஆமாம் நீங்கள் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்கல்ல அதனால தான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயும் சிரிச்சுட்டு உனக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போல், உங்கள் அக்கா உனக்கு ஊட்டி விட, நீ அவங்களுக்கு ஊட்டி விட, அப்பப்பா கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இப்போ ஹாப்பியாக இருக்கில்ல, இப்போ சந்தோஷம் தானே, இதே சந்தோஷத்தோட சென்னை வந்துடுவீல்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் சந்தோஷமாகவே இல்லை, இப்போ நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னீங்கல்ல அதனால எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஊட்டி விட்டுக்கிட்டோம், உங்களுக்கு ஊட்டி விட ஆள் இல்லை அதானே, நான் உங்களுக்கு இப்போ ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு டக்குன்னு சாப்பாடு எடுத்து வாயில் வச்சு ஊட்டி விட்றாங்க. உடனே வந்து விஜய் அப்படியே கண் கலங்கி பார்க்குறாரு அவங்களையே. அதுக்கப்புறம் விஜய் கேட்குறாரு, ஏன் காவேரி இப்படி கடைசி வரை எனக்கு ஊட்டி விட்டுட்டு நீ என் பக்கத்தில் இருப்பியா அப்படின்னு கேட்கவும் காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன சொல்கிறீங்க, கடைசி வரை உங்க கூட இருப்பேன், நம்ம அக்ரிமெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது, நீ திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்தாத, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, இப்படி என் கூட கடைசி வரை இருப்பியா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. அப்போ விடு, நீ ஊட்டிலாம் விட வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காவேரி வந்து சாப்பிட்றதே நிப்பாட்டிட்டு விஜயை பார்க்குறாரு. இவர் என்ன இவரே அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கிறாரு, அதுக்கப்புறம் நீ கடைசி வரையும் என் கூட இருப்பியா அப்படின்னு வேறு கேட்குறாரு. என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு என்ன உங்கள் அக்காவையும் உங்கள் மாமாவையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. நாங்கள் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த தொந்தரவும் வைக்கக்கூடாதுன்னு வெளியே வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பார்த்து சிரிக்கிறாரு. ஓ அப்படி, சரி சரி, உங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரு மாதிரியாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தையே கலாய்க்கிறாரு விஜய். ஆ என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க வீட்டில் என்னென்ன நடக்க போகுதுன்னு, நல்லா இப்பயே சிரிச்சுக்கோங்க, ராகினி நம்மளையெல்லாம் அழ வைக்கிறதுக்கு ரெடியாக அங்கே காத்துட்ருப்பா அப்படின்னு சொல்ல, அவள் என்ன செஞ்சிட போகிறா, அவளால் என்ன பண்ண முடியும், அவளை நான் பார்த்துக்கிறேன், அவளை பற்றிலாம் நீ இப்போ பேசிகிட்டு இருக்காத, நீ வா நல்ல மூடையும் கெடுக்கிற அப்படின்னு சொல்லும்போது உங்கள் கண்ணு ஏன் அப்படி சிவப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, எனக்கு என்னன்னு தெரியலை, கிளைமேட்டாக என்னன்னு தெரில, ஒரு மாதிரியாக இருக்குது, ஆனால் அதை நான் தட்டி விட்டுட்டு கண்டுக்கிறாமல் தெரிஞ்சாலும் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது, உடம்புலாம் முறுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்ல, ஏன் ஃபீவர் எதுவும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்ல, நீ வேணால் தொட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையை கொடுக்குறாரு. கையை கொடுத்து தொட சொல்கிறாரு. ஆனால் வந்து காவேரி வந்து கையை தொட்டு பார்க்காம அப்படின்னு உச்சி கொட்டிட்டு டக்குன்னு விஜயோட நெத்தியில் கையை வைக்கிறாங்க. கையை வச்சோன்னே விஜய் வந்து அப்படியே கண்ணை மூடி அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. உங்கள் கையை வச்சோன்னே அப்படியே இவருக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே கண்ணை மூடிட்டு நிற்கிறத பார்த்துட்டு என்ன இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உங்கள் கையை எடுத்துடுறாங்க. லைட்டாக சுட தான் செய்யுது மாமா, இவருக்கு லைட்டாக ஃபீவராக தான் இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஃபஸ்ட்டு ஒரு பேராசிட்டமால் வாங்கி போட்டு கொடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் கேட்கலைன்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நம்ம ஊருக்கே போயிடலாம், எனக்கு சும்மா கிளைமேட் சேஞ்சுனால தான், இப்போ அலைஞ்சதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை மாமா நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து இது லைட்டாக ஃபீவர் தானே, எதுக்கு தேவையில்லாமல் இது பண்ணிகிட்ருக்க, ஏன் இப்படி அடிக்குது காய்ச்சல், நீங்கள் என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேர் பண்ணி விஜயை குடும்பமே தாங்கு தாங்குன்னு தாங்குது. இதெல்லாம் அவருக்கு புதுசாக தான் இருக்குது. தாத்தா மட்டும்தான் இவரை வந்து இப்படிலாம் பார்த்துக்கிடுவாரு அப்படிங்கிற போது சித்திக்கு அப்புறம் இப்போ வந்து காவேரி தான் நம்மளை நல்லாவே பார்த்துக்கிறான்னு ரொம்பவே இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாரு, இவ வந்து லாஸ்ட் வரை நம்மளோட இருப்பாளான்னு தெரியலையே, அங்கிட்டு வேற நம்ம தேவையில்லாமல் நிவினுக்கு வாக்கு கொடுத்துட்டோமே, ச்சீ நம்ம மனசை வந்து இது பண்ண வைக்கக்கூடாது நம்ம மனசை வந்து கட்டுக்கோப்பாக தான் வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே அவர் ஒரு வேலியை போட்டுட்டு அப்படியே காவேரிகிட்டேருந்து மறுபடியும் தள்ளி போகிற மாதிரி நடிச்சிட்ருக்காரு. ஆனால் காவேரி வந்து விட்றாப்புல தெரியல. விஜய் பின்னாடியே ஓடி ஓடி போய் விஜய் போய் தொந்தரவு பண்ணிட்டு விஜய் போய் ஏதாவது சீண்டி பார்த்துட்டு அப்படியே தெரிஞ்சிட்ருக்காங்க. கொடைக்கானல் ட்ரிப்பு செம்மையாக போய்கிட்டு இருக்கு. சென்னை வந்ததுக்கப்புறம் அந்த ராக்கினால என்னென்ன நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. பார்ப்போமே, பொறுத்தது தான் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு.